இடி உலகின் மிகச் செல்வ நிறுவனங்களில் பெயருக்கும் எண்ணிக்கைக்கும் வராதிருந்தாலும் அது நம் பெருமை tata நிறுவனம். நாடு என்றால் முதலில் மடிவரும் இதயம் என்றால் அது tata நிறுவனம் மற்றும் tata குடும்பம் மட்டுமே. தங்கள் வருமானத்தில் அறுபது சதவீதம் முதல் அறுபத்தைந்து சதவீதம் லாபத்தை இன்னமும் உதவி மற்றும் தானமாக கொடுத்து வருவது tata மட்டுமே. கொரோனா காலத்தில் பிரதமர் மோடி அழைத்ததும் முதலில் உதவியவர்கள் ரதன் tata, அதுவும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்கள். டோட் தொன்னூறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ரதன் tata அப்போது tata மோட்டார்ஸ் தலைவர் இருந்தார்கள். அப்போது யாரோ இந்தியாவில் சொந்த கார் உற்பத்தி சாத்தியமில்லை என்று அவமதித்தனர். ரதன் tata இதையே ஒரு சவாலாக ஏற்றார். அந்த நேரத்தில் இந்திய வாகன சந்தை மேற்கத்திய உற்பத்தியாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு அதிக விலைகளும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட கார்களின் பற்றாக்குறையும் இருந்தது. டோட் ரதன் tata அவர்களின் கனவு சாதாரண இந்தியர்களுக்கு ஏற்றவாறு இருக்கும், எரிபொருளை மிச்சப்படுத்தும், நடுத்தர வர்க்கத்தவர்களுக்கு எளிதில் கிடைக்கும் காரை உருவாக்குவது. இவ்வாறு தைரியமான திட்டத்தை அனுமதித்தவர்கள் மற்றும் தமது இணை ஊழியர்களில் பலர் இதை நடைமுறைக்கு கொண்டுவரும் சாத்தியத்தை சந்தேகித்தாலும் ரதன் tata அவர்களின் முடிவில் மனம் தளராமல் முன்னேறினார். இந்த திட்டம் ரதன் tata அவர்களின் இதயத்தில் இருந்து தொடங்கியது மற்றும் tata மோட்டார்ஸ் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தியில் பெரும் முதலீடு செய்தது. அவர்கள் திறமையான பொறியாளர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களின் அணியை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி ரதன் tata அவர்கள் எதிர்பார்த்த தரத்தை பூர்த்தி செய்யும் காரை உருவாக்கினர். டோட் ஆண்டுகள் கடின உழைப்பின் சவால்களை எதிர்கொண்ட பிறகு tata இண்டிகா கார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு ஜெனீவா மோட்டார் ஷோவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது முழுமையாக வடிவமைக்கப்பட்ட மற்றும் தயாரிக்கப்பட்ட முதல் பயணிகள் கார் ஆகும். இண்டிகா விசாலமான உட்புற வடிவமைப்பு, நவீன வடிவமைப்பு மற்றும் போட்டி விலை கொண்டது. இது இந்திய வாடிக்கையாளர்களுக்கு ஈர்க்கக்கூடிய தேர்வாக இருந்தது. தொடக்கத்தில் இண்டிகா விமர்சகர்களிடமிருந்து கலந்த விமர்சனங்களை பெற்றது. ஆனால் இது விரைவில் வாடிக்கையாளர்களிடத்தில் பிரபலமாகிவிட்டது. காப் சேவைக்காக அந்த கார்கள் அதிகமாக விற்கப்பட்டன. அதன் வெற்றி tata மோட்டார்ஸுக்கு முக்கியமான நேரடி வாய்ப்பாக இருந்தது. இண்டிகா வெற்றி tata மோட்டார்ஸை சர்வதேச சந்தையில் தனது பாதையை தெளிவாக காண உதவியது. டோட் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் நடுப்பகுதிக்குள் பதினான்கு லட்சம் கார்களுக்கும் மேல் விற்கப்பட்டன. tata இண்டிகாவை உருவாக்குவதில் ரதன் tata அவர்களின் பார்வையும் பொறுமையும் tata மோட்டார்ஸ் மட்டும் அல்லாமல் இந்திய வாகன தொழில்துறையில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது இந்திய நிறுவனங்கள் உலகளவில் போட்டியிட முடியும் என்பதைக் காட்டியது.